Hello friends, Magale En Marumagale அடுத்த வர எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இது வரைக்கும் நடந்த ஸ்டோரி சம்மந்தமாக சூப்பராக ஒரு ப்ரொமோ ஏற்கனவே நம்ம பேசியாச்சு. இப்போ அடுத்த வாரத்துக்கான ஸ்டோரி சம்மந்தமாகவும் இன்றைக்கான எபிசோட் லாஸ்ட்டில் சூப்பரான ஒரு ப்ரொமோ கொடுத்துருக்காங்க. அதாவது நம்மளோட செகண்ட் ஹீரோ இன்ட்ரோ கொடுத்துருக்காங்க. அவங்களோட பேர் என்ன அப்படிங்கிறத என்னால் கவனிக்க முடியல. அதாவது நம்ம பிரணவ் தான், நமக்கெல்லாம் தெரிஞ்ச ஆள் தானே. அதனால் வந்து பார்த்தோம்னா அவங்க வந்து பஸ்ஸில் வராங்க. வரும்போதே அப்படியே என்னை தெரியுமான்னு சொல்லி பாட்டுலாம் பாடிக்கிட்டே அப்படியே ஜாலியாக தான் வராங்க. இங்கே பார்த்தோம் அப்படின்னாக்கா முத்து இருக்கார்ல, அவர் வந்து சக்கரை கூட வந்து அதாவது துளசியை பார்க்கறதுக்கு அந்த கிராமத்து பக்கம்லாம் போயிட்டு வந்துட்டு இருக்காரு. அங்கேயா இல்லை இவங்களோட வயல்லையான்னு தெரியல. போய்கிட்டு இருக்கும்போது பார்த்தா ஒரு தேள் ஒன்று கடிச்சிருது. அதனால் பார்த்தா அவங்க அப்படியே மயங்கி கீழே விழுந்துடுறாங்க. இப்போ அப்படியே துளசி வந்து அதாவது முத்து மயங்கி கீழே விழுந்ததுக்கப்புறம் சக்கரை அப்படியே பதறி போகிறாங்க. யாராவது காப்பாற்றுறதுக்கு ஆள் இருக்கீங்களா என்ன இதுன்னு சொல்லி பேசி கத்தி சத்தம் போட்டுட்டு இருக்காங்க. அந்த வழியாக பார்த்தோம்னா நம்ம செகண்ட் ஹீரோ பிரணாவ் வந்து அப்படியே நடந்து வந்துட்டு இருக்காரு அந்த கிராமத்துக்கு. ஒரு வேளை வேலை தேடி வராரா இல்லை ஏற்கனவே பார்த்தோம் அப்படின்னா Nachiyar வீட்டில், அபிராமி Nachiyar வீட்டில் வேலை செய்கிற ஒருத்தவங்க வந்து இவங்களோட சொந்தக்காரங்களாக இருந்து இங்கே வேலைக்கு வராங்களான்னு தெரியல. இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம கார்த்திக் சாரோட படம் இருக்குல்ல, நவரச நாயகன் கார்த்திக் சார் இருக்கார்ல, அவரோட படம் ஒன்று ஞாபகத்துக்கு வருது. நம்ம உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். அந்த படத்தோட கதை மாதிரி லைட்டாக போகிற மாதிரி தெரியுது. நம்ம இது சம்மந்தமாக அப்புறம் டீட்டெயிலாக பேசுவோம்னு வச்சுக்கோங்களேன். சரி, இப்போ நம்ம கதைக்கு வருவோம். இப்போ பார்த்தோம் அப்படின்னாக்கா முத்து அப்படியே மயங்கி கீழே கிடக்கிறாரு. சக்கரை அப்படியே அழுது அப்படியே பதட்டமாக இருக்காரு. இப்போ அந்த வழியாக வந்த நம்ம செகண்ட் ஹீரோ பிரணாவ் இருக்கார்ல, அவர் வந்து பார்த்ததுக்கப்புறம் வீடு எங்கன்னு கேட்டு பக்கத்தில் தான் அப்படின்னு சொன்னதுமே உடனே தோளில் தூக்கிட்டு ரொம்ப வேகமாக குடுகுடுன்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்கு போய்கிட்டு இருக்காரு. அங்கே வீட்டில் பார்த்தோம்னா நாச்சியாராக இருக்கட்டும், அபிராமி Nachiyar இருக்காங்களா, நாச்சியார்னே வச்சுக்கலாம். ஏன்னா அபிராமின்னு சொன்னோம்னா நிறைய தெரியறதுக்கு வாய்ப்பு கம்மி தானே. அதனால் அபிராமி, அந்த வில்லி பேர் வில்லி, அவங்க பேர் வந்து சிவகாமி, இவங்க பேர் அபிராமி. இவங்க வந்து வீட்டில் இருக்காங்க, பதறி போகிறாங்க. உடனே அவங்க அப்பாவும் அங்கே இருக்கிறாரு. அதாவது பரஞ்சோதி இருக்கார்ல வைத்தியர், அவருமே அங்கே இருக்கிறாரு. இப்போ பார்த்தா முத்துவை கொண்டு போய் அங்கே போய் படுக்க வைக்கிறாங்க. முத்து கண்ணை துற கண்ணை துறன்னு சொல்லிட்டு அவங்க அப்பா வந்து வைத்தியம் பார்க்குறாங்க. உடனே கண்டிப்பாக பார்த்தோம் அப்படின்னாக்கா நம்ம அடுத்து வர ப்ரொமோவாக இருக்கட்டும், இல்லை அடுத்த வார ஸ்டோரியில் கண்டிப்பாக முத்து வந்து நல்லபடியாக கண்ணு முழிச்சிருவார். கண்ணு முழிச்சதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா அந்த செகண்ட் ஹீரோ பிரணாவ் இருக்கார்ல, இந்த ஒரு காரணத்துக்காகவே Nachiyar வந்து இங்கே வேலைக்கு சேர்த்துக்குவாங்க அப்படிங்கிற மாதிரி யோசிக்க தோணுது. ஏன்னா ஏற்கனவே அவங்க சொந்தக்காரங்க இங்கே வேலை செய்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா நமக்கு அந்த அதாவது லான்ச்சிங் ப்ரொமோவில் கூட அதானே காட்டினாங்க. அதனால் வந்து அப்படி வேலைக்கு சேருவார்னு நினைக்கிறேன். அப்படி வேலைக்கு சேர்றது இதெல்லாம் ஓகே தான். அப்புறம் கதையில் வந்து எப்படி பார்த்தோம் அப்படின்னாக்கா முத்து வந்து அதாவது இறந்து போகிறாரு அப்படிங்கிறது ஒன்றும் தெரியல. ஏன்னா அவர் இறந்து போகிறது வந்து கண்டிப்பாக ஸ்டோரியில் வந்து செம பெரிய ஒரு டேர்னிங் பாயிண்ட்டாகவும் ட்விஸ்டிங்காகவும் தான் இருக்கும். ஆனால் இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி தான் ஒரு கார்த்திக் சாரோட படம் மாதிரி தான் இது இருக்குது. அந்த மாதிரி கதையை கொண்டு போகிறாங்களா இல்லை வேறு எப்படி இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. ஆனால் எது எப்படியோ பார்த்தோம் அப்படின்னா சமுதாயத்தில் நடக்கிற ஒரு விஷயம் ஒரு அவேர்னஸ் கதை அப்படிங்கிறது நம்மளால் நல்லா புரிஞ்சிக்க முடியுது. ஏன்னா ஒரு பொண்ணு சின்ன கல்யாணம் ஆகி உடனே சீக்கிரமாக கணவனை இழந்துட்டாங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனை, அவங்களுக்கு எப்படி வந்து மாமியாராக இருக்கவங்க ஆதரவு கொடுக்கணும் அப்படி இப்படிங்கிற மாதிரி தான் கதையை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போவாங்க அப்படிங்கிற மாதிரி யோசிக்க தோணுது. நிறைய இது சம்மந்தமாக அதாவது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி கருத்து பேசி போட்டிருக்காங்க. நானுமே ஒரு 2-3 வீடியோலாம் பார்த்தேன், ஒரு சிலவங்க சொல்கிறதையும் கேட்டேன். ஆனால் எனக்கு உள்ள ஒரு ஐடியா என்ன அப்படின்னாக்கா அவ்வளோ சாதாரணமாலாம் அந்த கதையை கொண்டு போக மாட்டாங்க. கண்டிப்பாக சூப்பரான ஆக்டர்லாம் போட்டிருக்காங்க, நல்ல கதையாக நல்ல கான்செப்டாக தான் எடுத்திருக்கிறாங்க. அதனால் சூப்பராக தான் கதை இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம பார்க்கலாம் கொஞ்சம் நாளைக்கு, நல்லா இருந்துச்சுன்னா அப்படியே கண்டினியூ பண்ணி பேசலாம். அப்புறம் நீங்கள் கமெண்ட் சொல்கிறத வச்சு அப்புறம் வேணுமா வேணாமா அப்படிங்கிற மாதிரி யோசிக்கலாம். நல்லா இருக்க கதை அப்படின்னா டெய்லி பேசுவோம். அப்படி இல்லாட்டி வாரத்துக்கு ஒரு ஸ்டோரி 2 ஸ்டோரி போட்டோம்னாவே அந்த வாரத்தோட ஸ்டோரி ஃபுல்லுமே நம்ம கவர் பண்ணிடலாம். நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அது மாதிரி நம்ம செஞ்சுக்குவோம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you, thanks for வாட்சிங்.